கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் கோவை RMR social welfare and educational trust அமைப்பின் தலைவரும் பிரபல தொழிலதிபருமான வாழைபாபு உள்ளிட்ட 64 பேருக்கு சிறந்த சேவை செய்தமைக்கான விருதுகளை நடிகர் பாண்டியராஜன் வழங்கி கௌரவித்தார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு தனியார் தொலைக்காட்சி மற்றும் கோவை மலுமிச்சம்பட்டி SNMB கல்லூரி ஆகியவற்றின் சார்பில் சிறந்த சேவை செய்ததற்கான விருது வழங்கும் விழா மற்றும் சிறப்பு பட்டிமன்றம் நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் பிரபல நடிகரும் இயக்குநருமான பாண்டியராஜன், முன்னாள் அமைச்சரும் கோவை கிணத்துக்கடவு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தாமோதரன் மற்றும் பிரபல தொழில் அதிபரும் கோவை RMR social welfare மற்றும் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் தலைவருமான வாழைபாபு உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருந்தனர். முன்னதாக திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்றிய முன்னாள் அமைச்சர் தாமோதரன், இன்றைய மாணவ மாணவிகள் கல்லூரிகளில் படிக்கும்போது எதற்காக கல்லூரியில் சேர்ந்தோமோ அந்த இலக்கை அடைய கடும் முயற்சி மேற்கொண்டு சாதனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்றார். மேலும் கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் வயது என்பது பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வயது என்றும், ஆனால் தங்களது நிலையை உணர்ந்து நல்லவற்றை தேர்ந்தெடுத்து படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், அப்போதுதான் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்றும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் தாமோதரனுக்கு மக்கள் சேவை சக்கரவர்த்தி என்ற விருதும், RMR trust தலைவர் வாழைபாபுக்கு மக்கள் சேவை செம்மல் விருது வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. இதேபோல் கல்வி, மருத்துவம், சட்டம், பொது சேவை என பல்வேறு துறைகளில் சிறந்து சேவை புரிந்த 64 பேருக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
SNMB காலேஜில் நம்ம நிகழ்ச்சி நடக்குதுங்க. அது அவார்டு நிகழ்ச்சி நடக்குது. இதில் சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது வழங்கப்படுகிறது. இதில் வந்து நம்ம RMR trust நான் சேர்மனாக இருக்கிறேங்க. பையன் செக்ரட்டரியாக இருக்கார். இவர் வந்து என்ன சீஃப் செக்ரட்டரி சார். அது இது மாதிரி இருக்கிறேங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் நாங்கள் வந்து நிறைய எஜுகேஷனுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுபோக ரியல் எஸ்டேட் நிறுவனம் பண்ணி RMR அறக்கட்டளையின் சார்பாக ராகுல் ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு குறைந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். முதலீடே இல்லாமல் வீடு கட்டி கொடுக்குறோம். அந்த மாதிரி கனவே வீடு வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். ஏழை பசங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இனி இது இந்த சார் வாங்க அந்த சூழ்நிலை எப்படின்னு பார்த்துட்டுங்க. இனிமேல் வர்ற எதிர்காலத்தில் நானும் இன்னும் நல்லா டெவலப் பண்ணி நல்லா பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு எங்களுக்கு வந்து நண்பர் நவீன், தம்பி அருண், இவங்க ரொம்ப எங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்கள் கூட கலந்து எங்களை முன்னின்று எல்லாத்தையும் வழி நடத்தி எல்லாத்துக்கும் எங்களுக்கு யார் தெரிய வைக்கிறது இவங்க சார் மட்டும்தான். இவங்களும் நல்ல, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா இவங்களால எங்களுக்கு வந்த ஒரு நல்ல வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். மென்மேலும் வளர இவங்களும் வளரணும், நானும் வளரணும், நம்ம பசங்களும் வளரணும். நம்ம அந்த தொழில் சார்ந்த அத்தனை நிறுவனங்களும் இன்றைக்கி அவார்டு வாங்கின அத்தனை பேர்த்துக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அது போக இங்கே எம்எல்ஏ சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற அமைச்சர் தாமோதரன் ஐயா வந்திருந்தாங்க. அப்போ அது போக நம்ம என்னைய விருந்தினர்களாக அழைத்திருந்தாங்க. இந்த காலேஜ் முதல்வருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே விருது வாங்க ஆசிரியர்களுக்கும் இங்கே அனைத்து ஸ்டூடெண்ட் அவர்களுக்கும் என்னோட ஆர்எம்ஆர் நிறுவனத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நல்ல நல்வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்குகிறேன்.
எவ்வளோ வீடுகள் ஏழைகள்?
27 வீடு கட்டியிருக்கேங்க. 27 வீடு கட்டியிருக்கேன். 27 வீடுமே வந்து 1,50,000 2 லட்சத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்களால் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்மளே வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு லோனை போட்டு கையில் கொடுத்து அந்த கனவை நிவர்த்தி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கோம். வாழை இலைங்கிறது என்னோடய பேர், மா பாபு வாழை இலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோடய வாழ்வாதாரமே, என்னோடய ஊனம். அதாவது எப்படி சொன்னேன்னா, நம்ம இந்த கொரோனா டைமில் எல்லாருக்குமே பாதிப்பு, எனக்கு அந்த பாதிப்பு எனக்கு அடைஞ்சது. ஒரு 18 லட்ச ரூபா லாஸ் ஆச்சுங்க அந்த தொழிலில். அப்போ நம்ம வந்து எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைமில் எங்களுக்கு இந்த வாழை இலை பிஸ்னஸ் வந்து என்னை மென்மேலும் வளரக்கு ஒரு எல்லாத்துக்கும் உதவுற மாதிரி அந்த தொழில் அமைஞ்சது. அதுலேருந்து மென்மேலும் பாடுபட்டு அந்த தொழிலை சிறப்பாக செஞ்சுட்டே இருக்கும்போது கொரோனா வந்தது. கொரோனாவில் லாஸ் ஆனதுனால ரியல் எஸ்டேட்டில் நாம் வந்து இறங்கி அதே தொழிலை மறுபடியும் எடுத்து நடத்தி கொரோனா காலத்தில் நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு உதவி பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்குங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கிடச்சிது. அதுலேருந்து எனக்கு ஏதாவது ஒரு முன்னே எல்லாத்துக்கும் ஒரு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதே போல் நான் இந்த மருத்துவத்துக்கு வந்து ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து வசதி இல்லாத சூழ்நிலை இடையில முதல்ல நல்ல வசதியாக இருந்தோம். இடையில வசதி இல்லாமல் இருந்த காலத்தில் ஒரு நோய் உருவாச்சு. அந்த நோய் உருவானதுனால எங்களால் அந்த டைமில் எதுவுமே பண்ண முடியலைங்க. பேமெண்ட் இல்லை. அந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு 3000 3500 கூட எங்களால் செலவு பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தோம். அப்போ வந்து நான் எனக்கு ஒரு உதவி பண்ணியிருந்தாங்க. அந்த உதவி நினச்சி பார்த்தேன். சரி, இந்த டைம்லையும் கூட நம்மளால் எதுவுமே பண்ண முடியலன்னு அந்த வெறி இருந்தது. என்ன மாதிரி எத்தனையோ பேர் இந்த மாதிரி தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இன்னும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இனிமேல் இந்த வர காலத்தில் என்னோட ட்ரஸ்ட் ஆர்எம்ஆர் சோசியல் எஜுகேஷனல் trust மூலிமா என்னால் முடிஞ்ச உதவிகள் கம்பல்சரி யாருக்கு இல்லைன்னு அடிபட்டாலோ முன்னுதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேங்க. ஏழை இந்த பசங்களுக்கு படிக்கிறதுக்கு எக்ஸாம் கடைசி கட் ஆஃபில் வந்து நின்றுருப்பாங்க. அது கட்டினாதான் பணமே 30,000 20,000 கேட்பாங்க. அந்த டைமில் என்னை தேடி யாராவது வந்தால் கண்டிப்பாக நான் அதை கட்டியிருக்கிறேன், பண்ணியும் கொடுத்துருக்கேன்.
அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது நம்ம பசங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு அந்த என்னை பின்னாடியே வழி நடத்திட்டு வர்றாங்க. அப்போ இனி நான் பண்ணுறதை பார்த்து அவங்களும் இது ஃபாலோ பண்ணி இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் மெயினாக நாங்கள் வர்றோம். அதுக்காக தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிது. இல்லாட்டி இது கிடைக்காது. இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. என்னோட பாடுபடுறோம், நான் உழைக்கிறோம், மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு நவீன் சாருக்கும் தம்பி அருணுக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சார் தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you, நன்றி.